விருதுநகர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலக அரங்கில் தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்தநாளை முன்னிட்டு கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பகுத்தறிவாளர் கழகம் சார்பில் பேச்சுப் போட்டி நடைபெற்றது. பெரியாருக்கு முன்னும் பெரியாருக்கு பின்னும், பெரியார் ஒரு கேள்விக்குறி, பெரியார் ஒரு ஆச்சரியக்குறி, எப்போதும் தேவை பெரியாரே, இடஒதுக்கீடு, ஜாதி ஒழிப்பு, பெண்ணுரிமை, பெரியார் இல்லாவிடில் இன்றும் நாளையும் நம் நிலை என்ற தலைப்புகள் கொடுக்கப்பட்டது. இதில் ஏதேனும் ஒரு தலைப்பை மாணவ மாணவிகள் தேர்ந்தெடுத்து பேசினார்கள். சிறப்பாக பேசிய முதல் 4 பேருக்கு ரொக்க பணம் மற்றும் பெரியார் புத்தகங்களை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நகரமன்ற தலைவர் மாதவன் வழங்கினார். நிகழ்ச்சியில் திராவிடர் கழகம், பகுத்தறிவாளர் கழகம் நிர்வாகிகள் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு ஊர்களில் உள்ள கல்லூரிகளிலிருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
முடியும். இந்த மாதிரி பல போட்டிகளை கலந்துருக்கீங்க. இந்த போட்டிக்கு நான் தைரியமா பேரை கொடுங்க. எனக்கு அதுல கருத்தை கேட்டு அதை ஏற்றுக்கொண்ட தோழர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்து நம்ம வந்து ஒரு ஈஸியான வாழ்க்கையா நம்ம எல்லாத்துக்குமே தெரியுது. ஆனா ஒரு ரெண்டு தலைவர் ஒன்று சொன்னாங்க. நம்ம எல்லாருமே ட்ரெஸ் போடுறோம் எல்லாருமே. ஏன்னா இப்போ பக்கத்து பக்கத்தில் உட்காந்தாலும் யார் யார் ஜாதி என்ன மதம் இது கூட தெரியாது. செஞ்சாங்க ஒரு சமுதாய மாற்றத்தை மாத்துறாங்கிறத வந்து நம்ம இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி தான் இந்த பேச்சு போட்டி. பேச்சு போட்டியுடைய இது வந்து.
ஓகே ஓகே.
இரண்டாம் பரிசு செந்தில் நாராயணன்.
ஆ, இங்கே பாருங்கள், அப்படியே இருங்க. ஓகே, சரி, வேண்டாம் வேண்டாம்.